Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியான பச்சை பயிறு சுழியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுழியம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ப கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு அடுப்பு நல்லா கடாய் சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து குக்கருக்கு மாற்றிக்கலாம். குக்கரில் மாற்றிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. அலசிட்டு பச்சை பயிறு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது அப்படியே விசில் வரட்டும். இப்போ வந்து விசில் வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். பருப்பு நல்லா வெந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியும் பருப்பும் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா தண்ணி இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சுத்தமாக வடிகட்டி எடுத்துருங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் மாற்றி சும்மா ஒரு ரெண்டு மூணு முறை சுற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக மசிஞ்சிரும். இது கூடவே மூணு ஏலக்காய் அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனியாக ஏலக்காய் பொடி சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். இது வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. சும்மா ஒன்று ரெண்டு பருப்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லா பருப்பையுமே அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அரை கிலோ பச்சை பயிருக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி லைட்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் சுத்தமாக தான் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்க்கும்போது அதில் கல் தூசி ஏதாவது இருந்தால் கூட சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்தளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பருப்பில் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ஒரு குக்கர்லேயோ இல்லை அடிகனமான ஒரு கடாயிலையோ சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கலந்து விடும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு அந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக கலந்து விட்டிங்கன்னா நல்லா கெட்டி ஆகிடும். கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் நல்லா கெட்டியாகிடுச்சு. கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப லூஸாக இருந்தாலும் நீங்கள் மாவில் போட்டு எடுக்கும்போது பிரிஞ்சு வந்துடும். எல்லாமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நானூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக கலர் வேணும்னா நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டையை மாவில் போட்டு மாவு வந்து எல்லா இடமும் நல்லா படுற மாதிரி மாவில் போட்டு நல்லா முக்கி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடாயில் உருண்டை போட்டால் நல்லா முழுகிற அளவுக்கு எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு உருண்டையை மாவில் போட்டு நல்லா பரட்டி நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். உருண்டை எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணி திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா உருண்டையும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. சூப்பரான சுழியம் தயாராகிடுச்சு. நல்லா சாஃப்டாக ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.